Om Sairam. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை தவற விடாதே, நிராகரித்து விடாதே. நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. சாயப்பா வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று நீ வருத்தப்படுகிறாய். பின்வாங்காமல், அதாவது முன் வைத்த காலை பின்வைக்காமல் சென்று கொண்டிருக்கிறோமே என்று சந்தோஷப்படு. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதானே மகிழ்ச்சியை தரும் உனக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டு உனக்கு புரியவில்லை என்றால் நான் சொல்வதை ஒரு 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 முறைக்கு பதில் இரண்டு முறை கேள். சோதனைகள் வலிமை சேர்க்கும், சோதனைகள் வலிமைகளை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சகித்து முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றியின் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு கூட தான். தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். அதே சமயத்தில் முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள, சாதனைகள் புரிய. ஆகவே உனக்கான சாதனைகளை நீ புரிய வேண்டுமென்றால் தடைகள் கூட படிக்கட்டுகளாக மாறும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கை உடையதாக இருக்க வேண்டும். நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக வரும் என் செல்லமே. வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை நான் நிச்சயமாக உருவாக்குவேன், நான் அறிவேன். என் செல்லப்பிள்ளை, நீ நிறைய பேருக்கு நல்லதை மட்டுமே செய்ய நினைக்கிறாய். நீ நல்ல வழியில்தான் செல்கிறாய். ஆனால் உனக்கு ஆதரவு ஆகாதவர்கள், எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் எல்லோரும் உனக்கு தடைக்கற்களாக இருக்கிறார்கள். கலங்க வேண்டாம். அவர்களின் ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்க வேண்டும் என்று நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானது உனக்கான் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாகச் செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. அதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். அதே சமயத்தில் எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூலகாரணமாகிறது.
இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். காலக்கெடு இல்லாத முயற்சி கடைசியில் தோல்வியில்தான் முடியும். உனக்கான காலக்கெடுவை நிர்ணயம் செய்து அதற்குள் இந்த வேலையை முடிக்க வேண்டும், முடித்தாக வேண்டும் என்று நினைத்து தொடங்கு. நிச்சயமாக நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இந்த சாய்பாபாவின் துணையோடு வெற்றிகள் கிடைக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், ஏன் என்று நீ செய்வதை தெளிவுடன் செய்வதை சிறந்ததல்லவா? அதே சமயத்தில் நீ உனக்கான தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான முதல் வழி. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று மனதை அமைதியாக்கு. உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவுமே நிரந்தரமில்லை. அதில் கஷ்டமோ இன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்பவும் வந்த வழியே சென்று விடத்தான் செய்யும் என்பதை நீ நன்றாக உணர்வாய். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதில் அழகாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உன் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்வது என்று உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை நிச்சயமாக நான் அறிவேன். கவலைப்படாதே. நல்ல வாழ்க்கை வாழ இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாதே. சில இடங்களில் சாயப்பா எல்லா உறவுகளும் என்னை ஏமாற்றி விடுகிறார்களே, இன்று வரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவைகள், அவரவர் தேவைகள் முடிந்ததும் என்னை விட்டு விலகிச் சென்று விடுகிறார்கள் என்று கவலைப்படுகிறாய். வேண்டவே வேண்டாம். அந்த உறவுகள் உனக்கு தேவையே இல்லை. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் இந்த சாயப்பா விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதுதான் உண்மை. அதுவரை சற்று பொறுமையாக இரு. மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டை போல் இருக்கும். புரிகிறதா? நிதானம், நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நிதானத்தை கடைபிடி. அதே நேரத்தில் ஒருபோதும் உன் மனசாட்சியை நீ பொய்யாக்கக்கூடாது. எவரையும் எதிர்பார்த்தும் வாழக்கூடாது. புரிகிறதா? எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது என்பதுதான் உண்மை. நமக்கு கிடைத்தது போதும் என்பதே சிறப்பான வாழ்க்கையாக அமைந்துவிடும். உருவத்தில் எப்படி இருந்தாலும் நீ உள்ளத்தில் குழந்தையாக இரு. நிச்சயம் இந்த உலகமே உன்னை நேசிக்கும்.
அதே சமயத்தில் நீ உனக்கான வாழ்க்கையில் செய்யும் பேசும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரி தான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது நிச்சயமாக இல்லவே இல்லை. ஆகையால் தான் சொல்கிறேன், என்றைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து என்ன பேசப் போகிறோம் என்பதை யோசித்து பேசு என் செல்லமே. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையில் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகிவிடும். சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒருமுறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. ஆகையால் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளும் தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. புரிகிறதா? வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள், ஓட்டம் எல்லாமே. அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் உன் சாயப்பா உனக்கான புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறப் போகிறது. காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருவது. போதனையை உணர்ந்தால் உனக்கு 100% சாதனையாக மாறும். வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று குழம்ப வேண்டாம். வாழ்வில் லட்சியமும் அதை அடைய வேணுங்கிற எண்ணமும் வெறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் இலகுவாக ஏற்றுக்கொள்கின்ற மகனப்பக்குவமும் வேண்டும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. உன் உழைப்புக்கு என்றைக்குமே உழைப்பு வீணாகாது. வருங்காலம் நிச்சயம் சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த சாயப்பா ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.